Taste Daily.
Vanniyarasu சொல்றாரு, கடைக்கோடி தொண்டனுடைய எண்ணத்தை தான் இங்க பிரதிபலிச்சிருக்கிறாங்க.
நான் கடைக்கோடி தொண்டன் பேசுனது அப்படியே உங்களுக்கு சொல்லவா? போடுங்க தான் போடுங்க, நாம காட்டுறேன்.
என்ன பேச
ஆதவ அர்ஜுனாவை தயவு செய்து நீக்கக்கூடாதுன்னு பேசி
வந்து கம்மாபுரம் ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் நான் முதல்ல இந்த அரசியலே எனக்கு பிடிக்கல. இதுல இருந்து நான் செவனேன்னு விட்டுட்டு இப்ப என் மனைவி கிடையாது, பையன் பத்தாவது படிக்கிறான், என் பிள்ளைய கரை சேர்க்கணுன்ற மனநிலைக்கு நான் கான்ட்ராக்ட் வேலைக்கு போயிட்டேன்.
ஆதவ அர்ஜுனா பக்கம் தான் நம்ம நிக்கிறோம் அப்படிங்கிறத அங்க இருக்கிற தோழர்கள் எத்தனை பேர் இந்த மாதிரி இருக்கிறாங்கண்ணே.
ஒரு விஷயம் எல்லாம் வந்து அங்கீகரிப்பான், ஆனா தலைவரை எதிர்த்து துணிஞ்சு ரோட்டுக்கு வரமாட்டான். நான் எல்லாத்துக்கும் தயாரானவன்.
கூட்டணி தர்மத்தை மீறுறது திமுக தான், கூட்டணி கட்சிகள் இல்ல.
நூறு சதவீதம். நான் என்ன கேட்கிறேன்னா, சனாதன கொள்கையில யாரு இப்ப நான் கேட்கிறேன், திமுகவுல சனாதனம் இல்லைன்னு சொல்றீங்களா? இந்த இந்து சமய அறநிலைத்துறைன்னு ஒரு துறை இருக்குல்ல, சேகர் பாபு, அந்த பேரெல்லாம் நினைப்பு இல்லை. ஏன்னா ஆதவ அர்ஜுனா யாருன்னு கேட்டா தெரியலைங்கிறாரு, விஜய் யாருன்னு கேட்டா தெரியாதுங்கிறாரு. அப்ப இவரை எப்படி தெரியும் உங்களுக்கு? நீங்க யாரு முதல்ல? சாதி சமயமற்ற அப்படின்னு பேர் வச்சிருவீங்களா நீங்க? பிற்படுத்தப்பட்டவன் பேர் வைப்பீங்க, பிற்படுத்தப்பட்டவன் பேர் வைப்பீங்க, ஆனா தாழ்த்தப்பட்டவன் பேர் வைப்பீங்க. தாழ்த்தப்படுத்தப்பட்டவன் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு அரசியல் சித்து விளையாட்டு எவ்வளவு வார்த்தைகளை நீங்க விளையாடலாம், நாங்களும் விளையாடுவோம். ஆதவ அர்ஜுனாவை நீக்க சொன்னது அதிகமாக யாராக இருக்கும் என்றால் இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களாக தான். திமுக கூட இவ்வளவு அழுத்தம் கொடுத்துருக்காரு. ஒரு அமைச்சருடைய மனைவி காலில் போய் கும்பிட்டுனா கேட்டா சொல்லுவாங்க மரியாதை நிமித்தமாக காலில் போய். கட்சிக்கு பொதுச் செயலாளரை போய் அடுத்த கொண்டாட்டி காலில் விழுகிறாருன்னு சொன்னா அப்ப இதை எதை குறிக்கிறது? அவர் போய் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறார், அங்க தீபாராதனை காட்டுறாங்க, சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறார். அது எந்த வகையில? இது கட்சி விரோத நடவடிக்கை இல்லையா?
அவருடைய நம்பிக்கையா கூட இருக்கலாம் இல்லையா?
என்னன்னா அப்போ நான் அடுத்த கொண்டாட்டி காலில் போய் விழுகிறது நம்பிக்கையா? இப்போ ஒரு பாலம் ஆத்துல அடிச்சுட்டு போனுச்சுல, தெரியுமா? தெரியுமா தெரியாதா?
கட்டி மூன்று மாதங்கள் தான் ஆகுது.
இதுக்கு யார் இப்ப பொறுப்பு? அந்த அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணுவாரா? பொதுப்பணித்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யணும், செய்வாரான்னு கேட்கிறேன். யாருடைய சொத்து, யாருடைய மக்கள் வரி பணம், யாரை நீங்கள் வீணடிக்கிறீர்கள்?
திமுக கூட்டணியை உடைப்பதற்காக ஆதவ் அர்ஜுனாவுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் தான் இது. அதன் அடிப்படையில Aadhav Arjuna செயல்படுறாரு, அந்த அடிப்படையில பேசுறாரு அப்படின்றாங்க.
தொண்ணூறு வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டு குத்தகைக்கு எழுதி கொடுத்துருக்கா கூட்டணின்னு. நாளைக்கு திமுக விசிகாவை வெளியில வராதுன்னு என்ன நிச்சயம்? திமுக விசிகாவை வெளியேற்றாதுன்னு என்ன நிச்சயம்? ஆதவ அர்ஜுனாவை நீங்க நீக்கிட்டீங்க. இப்ப இவங்கெல்லாம் சரியானவங்களான்னு நான் கேள்வி கேட்க விரும்புறேன். என்ன சரியானவங்க? கட்சிக்கு செய்த தியாகம் என்ன? நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ரவிக்குமார் எத்தனை பேருக்கு வந்து லெட்டர் பேர்ல கையெழுத்து போட்டு வேலை வாங்கி கொடுத்துருக்காரு சொல்லுங்க பாப்போம். ஏன் காஞ்சி சங்கராச்சாரிய கருணாநிதி நாலு முறை சந்தித்ததும், சங்கராச்சாரியரை போய் கருணாநிதி மூன்று முறை சந்தித்ததும், திமுகவினுடைய முன்னாள் அமைச்சராக இருந்த கோசி மணி சங்கராச்சாரியர் காலிலே விழுந்து கிடந்ததும் சரியானதா?
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் தமிழ் தேசிய ஆதரவாளருமான திரு முகில் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் முகில், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே மிகப்பெரிய அளவிலான ஒரு பரபரப்பு செய்தியாக மாறி இருக்கிறது ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சும் அதற்கு பிறகு அவர் இடைநீக்கம் செய்யப்பட்டதும். இந்த விவகாரத்துல கடந்த ஆறாம் தேதி டிசம்பர் ஆறாம் தேதி நடந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சியின் பொழுது விஜய் அவர்கள் பேசியதும் அதற்கு முன்பாக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசியதும் பெரிய அளவில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துனுச்சு. ஒரு விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்து கொண்டு கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றப்போ அதற்கு எதிராக நேரடியாகவே கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. மன்னராட்சி இங்கே நடக்குது, அந்த மன்னராட்சிக்கு ஒரு முடிவு கட்டுறது தான் எங்களுடைய இலக்கு அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாரு. இன்னும் ஒரு படி மேலே இங்கே வந்து இருக்கக்கூடிய திரைத்துறை அனைத்தையும் வந்து ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் கட்டுப்படுத்துது, ஆட்சி அதிகாரத்தை கையில் வச்சு கட்டுப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ரெட் ஜெயிண்ட்டை டைரக்டாகவே அட்டாக் பண்ணுறாரு. இது மாதிரியான பேச்சுக்கள் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் சர்ச்சையானதுக்கு பிறகு திருமாவளவன் அவர்கள் ஒரு இரண்டு நாட்களுக்கு பிறகு வந்து இடைநீக்கம் செய்வதாக, ஆதவ் அர்ஜுனா அவர்களை இடைநீக்கம் செய்வதாக அறிவிச்சிருக்கிறாரு. முந்தைய முதல்ல இந்த இடைநீக்கம் அப்படின்றது சரிதான் நினைக்கிறீங்களா?
மரியாதைக்குரிய தோழர் ஆதவ் அர்ஜுன் பேசியதில் எந்த விதமான தவறும் இல்லை என்பதை ஆணித்தரமாக அழுத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், கொடுத்த அழைப்புதல், அந்த அழைப்புதலில் எந்த இடத்திலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் என்று பதிவிடவில்லை. இன்னொன்று, அவரை மேடைக்கு அழைக்கிற போது கூட வாய்ஸ் ஆஃப் காமனுடைய நிறுவன தலைவர் தான் சொல்லி அழைக்கிறாங்க அழைக்கிறாங்க.
நிறுவனம்னு சொல்லி தான் அழைக்கிறேன்.
இந்த விழா விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏற்பாடு செய்த விழா அல்ல, ஆனந்த விகடன் ஏற்பாடு செய்த நிகழ்வு. இந்த நிகழ்வில் அவருடைய கருத்தை பதிவிடுகிறார். என்ன பதிவிடுகிறார்? நீங்க சொன்னீங்களே மன்னராட்சின்னு. இப்போ நான் ஒன்று கேட்குறேன், கிளூர் முகமது திமுகவில் இருக்கிறார் என்றால் இளைஞரணி செயலாளர் ஆகிவிட முடியுமா? இளைஞரணி செயலாளர் மக்கள் தேர்வு பண்றாங்களா? கட்சி ஒரு அங்கீகாரம் கொடுக்குதுல்ல. சரி, கட்சியில யார் அங்கீகாரம் கொடுத்தது? எந்த கட்சி அங்கீகாரம் கொடுத்தது? திமுக கொடுக்குது. திமுகவிற்கு அங்கீகாரம் கொடுப்பதற்கு பொதுக்குழு, செயற்குழு எல்லாம் இருக்கு. அது அங்கீகாரம் கொடுத்ததா? இல்லை. அதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினராக கிளூர் முகமதை நிறுத்தினால், மக்கள் செல்வாக்கில் கிளூர் முகமது செய்த வெற்றி பெற்று விட்டால் உடனடியாக துணை முதலமைச்சர் பதவி வந்து விடுமா? இதுக்கு பதில் சொல்லுங்க. மன்னராட்சி தத்துவம்னா என்ன? பரம்பரை பரம்பரையாக அதிகாரத்தை கையிலே வைத்துக்கொண்டு ஆட்டி வைத்து கூத்து பார்ப்பதான் அதிகாரம் மையம். அதுதான் இன்னைக்கு அந்த கட்சியில நடந்துகிட்டு இருக்குங்கிறத நாசுக்கா சொல்றாரு. இது எப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில் அவர் பேசிட்டாருன்னு கருத முடியும்?
இல்லை, அவங்களுடைய கூட்டணியில தான் கடந்த முறை எம்எல்ஏவாக இருக்கட்டும் எம்பிக்களாக இருக்கட்டும் பெற்றிருக்கிறாங்க விசிகா. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கூட்டணி தர்மம்னு ஒன்று இருக்குல்ல, கூட்டணி தர்மம்னு இருக்கு. ஒரு கூட்டணி நாகரிகத்தின் அடிப்படையில் சில விஷயங்களை வெளிப்படையாக பேசுறது அப்படின்றது, முரண்பாடுகள் இருந்தாலும் அதை பேசுறது அப்படின்றது தவறு தானே.
ஆர் எஸ் பாரதி திமுகவில் தானே இருக்கிறாரு. அவர் என்ன சொன்னார்? உயர்நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட பிச்சைன்னு சொன்னார்ல. அது கூட்டணி கட்சியை பாதிக்காதான்? விசிகாவை பாதிக்காதா? ஒன்று. ரெண்டாவது, ஆதவ் அர்ஜூன் அவர்களை மரியாதை இல்லாமல் பேசுகிற உதயநிதி ஸ்டாலின் அறிவில்லையான்னு கேட்கிறாரு. திருப்பி கேட்டுட்டா முதல்ல ஒரு அமைச்சர் அல்லது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எவ்வாறு தேர்வு செய்யப்படுகிறார், யாரால் தேர்வு செய்யப்படுகிறார்? மக்கள் ஓட்டு போடுவது என்பது வேறு. அதற்கு முன்னால ஒரு அஜெண்டா இருக்குல்ல, அந்த அஜெண்டா என்ன? நான் கேட்கிறேன், எத்தனையோ எனக்கு தெரிய எங்க ஊர்ல எல்லாம் வந்து கிளை செயலாளராக இருக்கிற நாற்பது வருஷமா இருக்கான், அதை தாண்டி அவன் பதவிக்கே வர முடியல. ஆனால் உதயநிதி மட்டும் எப்படி இவ்வளவு சீக்கிரம் வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன், அப்பனும் பிள்ளையும் பேசிக்கின வீடியோலாம் என்கிட்ட இருக்கு. அப்பா என்ன சொல்றாரு? என்னுடைய வாரிசுகள் யாரும் அரசியலுக்கு வர தேவையில்லைன்னு சொல்றாரு, வரமாட்டாங்கன்னு சொன்னாரு.
வரமாட்டாங்க, அதை உறுதியாக சொல்றேன்னு சொல்லி ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் பேட்டி
உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு? ஆளுமைகள் என்னை விட மூத்தவங்கெல்லாம் அந்த கட்சியில பணி செய்யறாங்க, அவங்க அந்த பதவியை வகித்தால் நல்லதுன்னு சொல்றாரு. பதவி இப்ப யார்கிட்ட இருக்கு? ஏன் அந்த முரண்பாடு? அப்ப இது உங்களுக்கு கூட்டணி தர்மத்தை பாதிக்காதா? ஆதவ அர்ஜுனை வந்து அறிவு கெட்டவன்னு சொல்லிட்டா அப்ப உங்களை நீங்க என்ன கெட்டவன்னு நாங்க சொல்ல முடியும். நாலு நாட்களா நான் பாக்குறேன், திமுகவினுடைய ஐடி விங் வந்து ஆதவ அர்ஜுனாவை இவ்வளவுதான் பேசுவோம்னு இல்லை, அவ்வளவு மோசமான கொச்சையான செயல்களை சொல்லாடல்களை வந்து அந்த ஐடி விங் வந்து பதிவிட்டு வெளியில கொண்டுட்டே வந்துட்டு இருக்காங்க. ஏன் விசிகா வந்து அதை வந்து தடுக்கலை? நம்ம கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் தானே, அதை தடுத்திருக்கணுமா இல்லையா? சரி, எதிர்வினை ஆற்றியிருக்கணுமா இல்லையா? ஏன் ஆற்றலா? அது கூட்டணி நலனை பாதிக்காதா? இன்னொன்று சொல்கிறேன், ராம்நாத் சிங் என்ற ஒரு ஆர்எஸ்எஸ்காரரை கூட்டிகிட்டு வந்து அங்கிருந்து கருணாநிதியினுடைய தபால் தலையை வெளியிட்டாங்களா இல்லையா?
ராஜ்நாத் சிங்
நாணயத்தை வெளியிட்டாங்களா இல்லையா? அப்போ அது எந்த அடி அடிப்படையில் கூட்டணி கட்சிகளை நீங்கள் கலந்து பேசி இந்த முடிவு எடுத்தீங்களா? போன ஆண்டு வந்து கவர்னர் வந்து தேநீர் விருந்து கொடுக்கும்போது நாங்கள்லாம் போக முடியாதுன்னு சொன்ன பிறகு கூட்டணி கட்சிகிட்ட ஆலோசனை பெற்று யாரும் போக விடாமல் நீங்கள் தடுத்தீங்க. இந்த ஆண்டு மட்டும் நீங்கள் எப்படி போனீங்க? கூட்டணி கட்சியெல்லாம் வரலையே, நீங்கள் கூட்டணி கட்சியில் ஆலோ கலந்து ஆலோசித்து இந்த முடிவு எடுத்தீங்களா? கூட்டணியை பாதிக்காது கூட்டணியை பாதிக்காதுன்னு என்ன அர்த்தத்தில் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க நான் கேட்குறேன். அப்போ விசிகா வந்து அவர் என்ன சொல்லிட்டாருன்னு சொல்லுங்க.
இல்லை, ஓ நீங்கள் சொல்கிறது விஷயத்தெல்லாம் கோட் பண்ணி பார்க்கும்போது இவங்க வந்து கூட்டணி தர்மத்தை மீறுறது திமுக தான், கூட்டணி கட்சிகள் இல்லை அப்படின்றீங்களா?
நூறு சதவீதம். நான் என்ன கேட்குறேன்னா, சனாதன கொள்கையில யாரு இப்போ நான் கேட்குறேன், திமுகவில் சனாதனம் இல்லைன்னு சொல்றீங்களா?
சனாதனத்துக்கு எதிராக தானே பேசிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கொள்கை சித்தாந்த ரீதியாக அப்படி தானே அவங்க வாதாடுறாங்க.
இந்த இந்து சமய அறநிலைத்துறைன்னு ஒரு துறை இருக்குல்ல, அந்த துறையினுடைய ஒரு அமைச்சர் பேர் என்ன? அந்த யாரோ அவர் பேர் சேகர் பாபு.
சேகர் பாபு,
அந்த பேரெல்லாம் நினைவு கொள்ள. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா யாருன்னு கேட்டால் தெரியலைங்கிறாரு, விஜய் யாருன்னு கேட்டால் தெரியாதுங்கிறாரு. அப்ப இவரை எப்படி தெரியும் எங்களுக்கு? நீங்க யாரு முதல்ல? இவ்வளவு பெரிய இந்த ஆட்சியில இந்து சமய அறநிலைத்துறையில மிகப்பெரிய ஊழல்கள் நடந்து கொண்டிருப்பதாக செய்திகள். இப்ப அவர் கட்சிக்கு முரணா நடக்கலையா? பழனியில வந்து தமிழ் கடவுள் முருகன் சொல்லிட்டு ஒரு விழா நடத்தினாங்களே, அர்ஜுன் அவன் பேர் என்ன?
அர்ஜுன் சம்பத் இருந்தார்.
எதுக்காக அவன் அழைச்சிங்க? என்ன காரணத்துக்காக அழைச்சிங்க? கூட்டணி கட்சிகளை நீங்க கேட்டீங்களா? இந்த மாதிரி ஒரு விழா எடுக்கிறோம், அந்த மாதிரி வந்து அந்த அவரை அழைக்கிறோம்னு சொல்லி நீங்க கேட்டீங்களா? சொல்லுங்க, இதுக்கு என்ன பதில் இருக்கு? சரி, திமுக காஞ்சி சங்கராச்சாரி இன்னைக்கு வந்து ஒரு பிரச்சனையை இன்னைக்கு வந்து வன்னியரசுங்கிறவரு இன்னைக்கு வெளியிடுறாரு. நமக்கு தோழராக இருந்தாலும் ஒரு செய்தியை சொல்றாரு. என்ன, காஞ்சி சங்கராச்சாரியர் வந்து நம்ம கட்சிக்கு எதிரான கோட்பாட்டு கொள்கையுடையவர், அவரை வந்து நல்லவர்னு இவர் சொல்லிட்டார், புலவுல சொல்லிட்டார், தெரியாம சொல்லிட்டாரு. ஏன் காஞ்சி சங்கராச்சாரிய கருணாநிதி நாலு முறை சந்தித்ததும், சங்கராச்சாரியரை போய் கருணாநிதி மூன்று முறை சந்தித்ததும், திமுகவினுடைய முன்னாள் அமைச்சராக இருந்த கோசி மணி சங்கராச்சாரியர் காலிலே விழுந்து கிடந்ததும் சரியானதா? சரி விட்டுருங்க. இன்னைக்கு முதலமைச்சருடைய துணையர் அந்த அம்மா வந்து இன்னைக்கு வந்து இரு இதுவரை அறுபத்தி ஏழு திருத்தலங்கள்ல போய் சாமி கும்பிட்ட நிகழ்வுகள் இன்னைக்கு கைபேசியில இருக்கு. இது எதை குறிக்குது? ஒன்றே குலம் ஒருவனே தேவனா ஒரு குலத்தை கும்பிடுங்க. அண்ணாவினுடைய கொள்கையிலே நாங்கள் உள்வாங்கி இருக்கிறோம் என்ற அடிப்படையில பேசுறீங்களா? பேசுங்க. இது எந்த கொள்கை? திமுகவினுடைய ஒரு கிளை செயலாளர் ஊர்ல இருக்கிறான்னு சொன்னா அவன் ஆதிக்கவாதியா தான் இருப்பான். அதே சேரி பகுதியில் இருக்கிற திமுகவுடைய கிளை செயலாளரா இந்த ஆதிக்கவாதி கிளை செயலாளர் என்ன பாடுபடுத்துவான்னு நான் கூட்டிய கொண்டே காட்டுறேன் வாங்க. அப்ப இதுக்கு பேர் என்ன? இதுதான் சனாதனம். நான் சொல்றேன், ஏற்கனவே நான் சொன்னேன், தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த சனாதன கும்பலுடைய தலைமையை திமுக தான் நான் குற்றச்சாட்டை பதிவு செய்கிறேன். என்ன இல்லை உங்ககிட்ட?
இது இது அபட்டமான குற்றச்சாட்டா இருக்கு, ரொம்ப அபத்தமா இருக்கு.
என்ன குற்றச்சாட்டு? எந்த அமைச்சர் கோயிலுக்கு போல? இல்ல இல்ல எந்த அமைச்சர் கோயிலுக்கு போல? இப்ப நான் கேட்கிறேன், இவங்க முழுமையான
இந்த கோயிலுக்கு போறது பிரச்சனையா? அவங்க வந்து என்னைக்குமே அந்த விஷயத்துல ரொம்ப தெளிவாக தான் இருக்கிறாங்க.
என்ன?
திராவிட கொள்கையா இருந்தாலும் கூட மற்றவர்களுடைய வழிபாட்டு உரிமையில நாங்க என்னைக்குமே தலையிடுறது இல்லை அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க.
ம் ஆ அது ஸ்டாலின் கும்பிட்டு போங்க.
அப்ப அந்த அடிப்படையில் அவங்களுடைய அவங்களுடைய உரிமை தானே.
இல்லை இல்லை நான் ஸ்டாலின் கும்பிட்டு போனோம்,
அவரே ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின் அவர்களே சொல்றாரு, கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து இந்துக்கள் தான் திமுகவில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
அதுவே பொய்யானதுங்க. இந்து மதம் எப்ப வந்தது? முதல்ல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த தமிழருடைய மரபியல் வாழ்வியல் முறையை படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல இந்துக்கள் எப்ப வந்தாங்க? இந்துன்னு எப்ப வந்துச்சு? ஆங்கிலேயர் அரசு கொண்டு வந்த சொல்லாடல் அது. யாரை நீங்க ஏமாத்துறீங்க? இது தமிழர் தாயகம், தமிழருடைய சொர்க்க பூமி. தமிழர்களுக்கு மதமும் கிடையாது, சாதியும் கிடையாது. அதை முதல்ல நீங்க சொல்லணும். ஒரு முதல்வராக இருந்துகிட்டு இந்து மதத்துல இருக்கிற தொண்ணூறு சதவீதம் பேர் இங்க இருக்கிறான்னு சொன்னா இது நீங்க ஆங்கிலேயருடைய அந்த அதிகார கொள்கையை நீங்க கையில வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்து மதம் எப்ப வந்துச்சு சொல்லுங்க? இந்துனா யாரு? அதுக்கு விளக்கம் சொல்லுங்க. நீங்க முதலமைச்சர் சொல்லுவாரா இந்துனா யாரு? எனக்கு சொல்லணும் விளக்கம். நான் இந்து இல்லைன்னு நான் சொல்றேன். இன்னொன்னு சொல்றேன், மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியா இது? ஜவஹர்லால் யாரு? அவர் எந்த கட்சிக்கு தலைவர்?
மனிதநேய மக்கள் கட்சி கட்சிக்கு தலைவர்.
இன்னும் நிறைய பேர் அங்கே இருக்கிறாங்களே தெரியுமா? அவங்கெல்லாம் யாரு சொல்லுங்க? கிறித்துவ அமைப்புல அமைப்பு இன்னைக்கு கூட்டணியில் இருக்கு, இஸ்லாமிய அமைப்புகள். அது எப்படி மதசார்பற்ற கூட்டணியா இருக்க முடியும்?
மதசார்பற்ற கூட்டணி அப்படிங்கிறதுக்கு பொருளே வேற. நீங்க அதை வந்து எதை எதோட பொருத்துறீங்கன்னு தெரியல.
இல்ல இல்ல என்ன என்ன பொருள் வேற?
மதசார்பற்ற அப்படின்னா எல்லா மதங்களும் சேர்ந்து நம்ம ஒரு மதசார்பற்ற இந்த ஒரு அரசு அப்படின்றப்போ அதுல வந்து நம்ம மதச்சார்பை காட்டாம எல்லாரும் ஒத்துமையா இருந்து செயல்படுறது தான் மதச்சார்பற்ற கூட்டணி அப்படின்ற அடிப்படையில தானே பண்றது அது.
ஆ அப்ப மதத்தை காட்டிக்கிட்டு இருந்தா இப்ப நீங்க தானே சொல்றீங்க இந்து மதம் தொண்ணூறு சதவீதம் பேர் எங்க கட்சியில இருக்கிறான்னு சொல்றீங்க.
அது வந்து ஆர்எஸ்எஸ் உடைய பாஜகவுடைய இந்த பிரச்சாரத்துக்கு பதிலடி கொடுக்குற வகையா அப்படி பேசுறாங்க எடுத்துக்கலாம்ல.
ஏன்னா அது இல்லைங்க, நீங்க அது பதிலடி இல்லை, நீங்களே ஒத்துக்கிறீங்கல்ல, நீங்களே ஒத்துக்கிறீங்கல்ல. நான் சொல்றேன், சமய சார்பற்ற முற்போக்கு கூட்டணி உங்களுக்கு பேர் வைக்க முடியுமா? சாதி சமயமற்ற முற்போக்கு கூட்டணி பேர் வச்சிருவீங்களா நீங்க? உங்களுக்கு வைக்கிறதுக்கு துணிவு இருக்கா? அதுதான் சனாதன கொள்கையை தூக்கி வீசுவது, அதுதான் சமூகத்தன்மையை பேசுவது. அந்த மாதிரி வைப்பீங்களா நீங்க பேரு? சாதி சமயமற்ற அப்படின்னு பேர் வச்சிருவீங்களா நீங்க?
பிற்படுத்தப்பட்டவன் பேர் வைப்பீங்க, பிற்படுத்தப்பட்டவன் பேர் வைப்பீங்க, ஆனா தாழ்த்தப்பட்டவன் பேர் வைப்பீங்க. தாழ்த்தப்படுத்தப்பட்டவன் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு அரசியல் சித்து விளையாட்டு எவ்வளவு வார்த்தைகளை நீங்க விளையாடலாம், நாங்களும் விளையாடுவோம். எங்கள் நாங்கள் தமிழை உயிருக்கு மூச்சாக கருதக்கூடியவர்கள், நீங்க தமிழை பேச்சாக கருதக்கூடியவர்கள். உங்களுக்கு எங்களுக்கு வித்தியாசம் இருக்கு. அப்ப நீங்கள் எடுத்துக்கொள்கிற கொள்கை நீங்க சரியா இருக்குன்னு நினைக்கிறீங்க. இப்ப Aadhav Arjuna வந்து என்ன பேசிட்டாருன்னு நீங்க வந்து இவ்வளவு பெரிய நடவடிக்கைக்கு வந்து இறங்குறீங்கன்னா என்ன அதுக்கு காரணம் வேணும் இல்ல?
கூட்டணிக்குள்ள ஒரு மிகப்பெரிய அளவுல குழப்பத்தை ஏற்படுத்துற வகையில பேசுறாரு.
என்ன கூட்டணிக்குள்ள குழப்பம்?
வேற இல்ல வேற யாரும் பேசல.
நான் கேட்கிறேன், இருங்க இருங்க. சாம்சங் சாம்சங் தொழிலாளர் பிரச்சனை வந்துச்சுல, சா
திருமாவளவன் அவர்கள் சொல்ற இல்ல இல்ல விசி VCK தலைவர் திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, Aadhav Arjuna பேசியதுக்கு முற்றிலும் நான் மாறுபடுறேன்னு சொல்றாரு. அவர் பேசியதுல இருந்து பல்வேறு முரண்பாடுகள் அவரே திரும்ப வந்து அதை கோட் பண்ணி பேசுறாரு. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட சொல்ல கலந்து கொள்ள சொன்னது நான் தான், ஆனா அதே நேரத்துல ரொம்ப கவனமா நான் பேச சொன்னேன் அப்படின்றதையும் சொல்றாரு. சில விஷயங்களை அவர் வந்து ரொம்ப முரண்பட்டதாக பேசியிருக்கிறாரு அப்படின்றதையும் வெளிப்படையா பேசுறாருல. இப்ப இதெல்லாம் வந்து
முரண்பட்டதை பேசலைங்க, உண்மையை பேசியிருக்கிறாருங்க. ஏன் லட்சோப லட்சம்
அப்ப திரும்ப சொல்றது தவறு அப்படின்றீங்களா?
இல்ல, அவர் அண்ணன் என்ன புரிதல் இருக்கிறாருன்னு எனக்கு தெரியல. முதல்ல வந்து இந்த நிகழ்ச்சி நடத்துனது விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்லை. ஒண்ணு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளராக அவர் கலந்துக்கல.
இல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அவர் கலந்துக்கலனாலும் கூட அங்க போய் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனராக தான் கலந்துக்கிறாரு. அதை யாரும் மாற்றுக்கள் சொல்லலை.
ஆ
ஆனா இங்க இன்னொரு பொறுப்புல இருக்கும் பொழுது நேரடியாக நீங்க கட்சியை வந்து அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியே இன்னைக்கு ஆட்சியில இருக்கு, அந்த கட்சியை நேரடியாக அட்டாக் பண்ணும்போது அது கூட்டணிக்கு தானே பாதிப்பு ஏற்படுத்தும், அந்த கட்சிக்கு தானே பாதிப்பு ஏற்படுத்தும்.
நான் நான் என்ன கேட்குறேன்னா, ஏன் கூட்டணி பாதிப்பு வந்தால் தான் என்ன, ஏன் வரக்கூடாதா? ஆர் எஸ் பாரதி பேசும்போது கூட்டணிக்கு பாதிப்பு இல்லையா? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இந்த விஷயங்கள்லாம். அப்போ நீங்கள் பேசுறது நீங்கள் பண்ணுறதெல்லாம் கூட்டணிக்கு பாதிப்பே இல்லை. இவங்க இப்போ பேசிட்டா உங்களுக்கு இப்போ அப்படியே உறுத்துதா? அவர் உண்மையை தானே சொல்லியிருக்கிறாரு. உண்மையை சொன்னதுக்கு ஏன் உங்களுக்கு கோபம் வருது?
இந்த இடைநீக்கத்துக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இது வந்து திட்டமிட்ட பழிவாங்கல், திமுக செய்த அராஜகம்னு நான் சொல்கிறேன். என்னன்னா, நேற்று அண்ணன் வந்து பத்து லட்ச ரூபா நிதி கொடுக்க போறாரு, நீக்கி விட்டு வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் அண்ணன்
ஆனா அவர் திருமாவளவன் அவர்கள் நே நேற்றிரவு வந்து ஒரு ஃபேஸ்புக் லைவ்ல வந்து பேசும்பொழுது இந்த நிகழ்வு அப்படிங்கிறது இதுக்கு முன்கூட்டியே வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தோம் சிஎம்கிட்ட.
ம்
அந்த நேரம் காலையில ஒன்பது மணிக்கு வர முடியாதுங்கிறதுனால நாங்கள் ஒரு மணிக்கு ஒரு மணிக்கு பிறகு நேரம் கேட்டிருந்தோம்.
இல்லை
அப்ப அந்த அடிப்படையில தான் அந்த சந்திப்பு. இதற்கும் Aadhav Arjuna அணி இடைநீக்கத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்றாரு. ஆனா நீங்க வேற மாதிரி சொல்றீங்க.
இல்லை நான் என்ன சொல்றேன்னா, அண்ணன் பொறுத்திருந்து இன்னும் காலதாமதம் எடுத்துக்கொண்டு பல்வேறு கட்சி நிர்வாகிகளிடம் கருத்துரை கேட்டு ஆதவ அர்ஜுனாவை நீங்கள் வந்து இந்த நடவடிக்கை மேற்கொண்டிருந்தால் வரவேற்கலாம். நீங்கள் அண்ணனே என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு பொதுச் செயலாளர்கள் மற்றும் ரெண்டு மூணு பேரை வச்சு எடுத்து முதல்ல முடிவெடுத்தோம்னு அண்ணன் சொன்னாங்க. சரி, பரவாயில்ல, அந்த பொதுச் செயலாளர்கள் முன்னிலையில் அவங்க ஒரு தீர்வை எடுத்து சொல்கிறாங்க. அதை அண்ணன் தான் சொன்னாங்க. இன்னொன்று சொன்னாங்க என்னன்னா, இப்போ ராத்திரி வந்து போடுறாரு, நான் தன்னிச்சையாக எடுத்த முடியும்னு சொல்கிறாங்க. ஆனால் நேற்று காலையில் என்ன சொன்னாங்க, பொதுச் செயலாளர் மற்றும் ஒரு சில பேரை வைத்து எடுத்த முடியும்னு சொன்னாங்க. அது எந்த அடிப்படையில் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. இப்போ நான் கேட்குறேன், இப்போ கட்சிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில் என்ன செயல்பட்டார் எனக்கு தெரியல. Aadhav Arjuna வந்து தொடர்ந்து விசிகாவில் தான் பயணிக்க போறாரு, அதில் மாற்றம் இல்லை, தொடர்ந்து பயணிக்க இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லை, தலைவர் திருமாவனுடைய கொள்கையை ஏற்று நான் நான் பேசியிருக்கிறேன், இனிமேலும் பேசுவேன், அப்படித்தான் வழி நடப்பேன் அப்படிங்கிறாரு. அது எல்லாமே அண்ணன் எனக்கு காட்டிய வழிகாட்டிகள் தான். அவர் சொன்ன சொல்லாடல்களின் மூலமாக தான் நான் என்னுடைய பணியை, என்னுடைய துணை பொதுச் செயலாளர் பதவியை நான் தொடர்ந்து என்னுடைய கடமையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். தெளிவாக அவங்க சொல்லிட்டாங்க. அதான் ஆதவன் மறைவதில்லைன்னு அழகாக சொல்லிட்டார். ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லைன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அவர் தான் அந்த அந்த ஸ்டேட்டஸில் அவங்க உறுதியாக இருக்காங்க.
இல்லைப்பா, ஆனா இப்போ வந்து திருமாவளவன் அவர்கள் எடுத்த முடிவு அப்படின்றது ஒரு சில துணை பொதுச் செயலாளர்களை மட்டும்தான் வச்சு ஆலோசனை பண்ணி அதற்கான முடிவை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
என்ன நிச்சயமாக அதில் மாற்றம் இல்லை.
ஆனா வன்னியரசு சொல்றாரு, கடைக்கோடி தொண்டனுடைய எண்ணத்தை தான் இங்க பிரதிபலிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
நான் கடைக்கோடி தொண்டன் பேசுனது அப்படியே உங்களுக்கு சொல்லவா? போடுங்க, தான் போடுங்க, நாம சொல் காட்டுறேன் உங்களுக்கு.
என்ன பேசுறாரு?
ஆதவ அர்ஜுனாவை தயவு செய்து நீக்கக்கூடாதுன்னு பேசியிருக்கேன். கடைசி மட்ட தொண்டன், லட்சோப லட்சம் தொண்டர்கள். நீங்கள் வேணா மீடியாவில் உட்காந்துக்கிட்டு லட்சக்கணக்கான தொண்டர்களை வந்து நீக்க சொல்லியிருப்பதா எந்த தொண்டனை போய் நீங்கள் விசாரிச்சீங்க? நான் விசாரிச்சுட்டேன், ஆதாரம் என்கிட்ட இருக்குது. என்னுடன் உரையாடுகிற உயிருக்கு உயிராக தலைவனை நேசிக்கக்கூடிய தொண்டர்கள் என்னிடத்துல பேசுகிறாங்க. நானும் அந்த தலைவனை உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடியவன் தான். காரணம், அவருடைய வழிகாட்டல் ஒரு வரலாற்று பொக்கிஷம், மாற்றம் இல்லை. அண்ணன் சில நேரங்களில் தடுமாறுகிறார்கள் என்றார். அதற்கு காரணம் எல்லாரும் மனிதன்தான், எல்லோருக்கும் ஒரு மனநிலை இருக்கிறது. அண்ணனை தடுமாற வைப்பவர்களே இந்த இரண்டாம் கட்ட ஒரு சில தலைவர்கள். நான் கேட்கிறேன், ஆதவ அர்ஜுனாவை நீக்க சொன்னது அதிகமாக யாராக இருக்கும் என்றால் இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களாகத்தான். திமுக கூட இவ்வளவு அழுத்தம் கொடுத்துருக்காது.
இப்ப திமுக அழுத்தம் இதுல பெரும்பாலும் இருந்திருக்காதுன்றீங்களா?
இல்லை, கொடுத்துருக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, அது வந்து உள்ளாய்ந்த விஷயங்கள், நம்ம அதுக்குள்ள போய் வந்து புலனாய்வு பண்ண முடியாது.
இதுல இரண்டாம் கட்ட தலைவர்கள்னா யாரை சொல்றீங்க?
ஏன் வன்னியரசு போகலையா? இல்லை அந்த என்ன பொன்முடி பொண்டாட்டி காலில் கும்பிட்டு விழுந்தாருல ஒருத்தர் நாடாளுமன்ற உறுப்பினர், அது கட்சிக்கு குந்தகம் இல்லையா? போடுங்க, நான் காட்டுறேன். அப்போ அது கட்சிக்கு விரோதம் இல்லையா? ஒரு அமைச்சருடைய மனைவி காலில் போய் கும்பிட்டு விழுந்தா கேட்டால் சொல்லுவாங்க, மரியாதை நிமித்தமாக காலில் போய் கும்பிட்டு. ஏன் தலைவனுடைய தாய் இன்னும் நலமோடு தானே இருக்காங்க, இன்னும் பல ஆண்டு காலம் அவர்கள் நலமோடு இருக்க நான் ஆசைப்படுறேன். ஒரு ஒரு தலைவனை உருவாக்கிய தாயினுடைய காலடியில் போய் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலாம், ஏன் இங்கே போகலை? அப்போ பொன்முடி பொண்டாட்டி உங்களுக்கு பெருசாக தெரியுதா? இது கட்சி நலனை பாதிக்கலையா? இப்போ நான் சொல்கிறேன், மரியாதைக்குரிய இந்த இனமானத்தினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள், அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் தான் நான் சொல்கிறேன்.
யாரு மேல எடுக்கணும்?
நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ரவிக்குமார் மீது எடுக்கணும், பொதுச் செயலாளர் மீதே எடுக்கணும். ஒரு பொதுச் செயலாளரை, கட்சிக்கு பொதுச் செயலாளரை போய் அடுத்த பொண்டாட்டி காலில் விழுகிறாருன்னு சொன்னா அப்ப இதை எதை குறிக்கிறது சொல்லுங்க? அவர் போய் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறார், அங்கே தீபாராதனை காட்டுறாங்க, சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறார், அது எந்த வகையில? இது கட்சி விரோத நடவடிக்கை இல்லையா?
அவருடைய நம்பிக்கையா கூட இருக்கலாம் இல்லையா?
என்ன அப்போ நான் அடுத்த பொண்டாட்டி காலில் போய் விழுகிறது நம்பிக்கையா?
சாமி கும்பிட்றத சொல்றேன்.
என்னங்க நம்பிக்கை? என்ன நம்பிக்கை? சரி, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கிற மகத்தான தத்துவத்தை இந்த மண்ணிற்கு வழங்கி தந்த மாபெரும் தலைவன் எங்கள் அண்ணன் எழுச்சி தமிழர். இந்த தத்துவத்தை எத்தனை பேர் சாதி ஒழிப்பை வந்து நடத்தியிருக்காங்க? எத்தனை பேர் சர்டிஃபிகேட்டில் இருக்கிற சாதியை நீக்கியிருக்கிறாங்க? அதற்காக உச்சநீதிமன்றம் இன்னைக்கு வழிகாட்டியிருக்குல்ல, சாதி குறிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, மதத்தை குறிப்பிட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்குல்ல. எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க? நான் பண்ணியிருக்கேன் தெரியுமா உங்களுக்கு? என் பிள்ளைகளுக்கு நான் பண்ணியிருக்கேன். சாதி சமயமற்ற குழந்தைன்னு நான் பண்ணியிருக்கேன். அது என் தலைவன் திருமாவனுடைய கொள்கையை நான் ஏற்று நடத்துறேன், செஞ்சிருக்கேன். எத்தனை பேர் நீங்க செஞ்சிருக்கீங்க? தமிழ் தேசிய கொள்கை மூலதன கொள்கைன்னு சொல்லியிருக்கிறாங்க கட்சியில, அது ஒரு கொள்கை. எத்தனை பேர் அங்கே தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிக்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம். தலைவர் வந்து தன்னுடைய தகப்பனார் பேரை ராமசாமி என்பதை தொல்காப்பியன் என்று மாற்றுவதற்கு எவ்வளவு மனப்போராட்டத்தை நடத்தியிருப்பார். அவர் அந்த தா அந்த மொழியின் மீது, இந்த தமிழ் மொழி மீது தனியாத தாக்கம் இருந்ததால் அவர் தன்னுடைய தகப்பனார் பேரையே தமிழ்ல மாத்தினார். எத்தனை பேர் நீங்க மாத்திருக்கிறீங்க தன் தகப்பனார் பேரை? உங்க பேரை மாத்தலையே. ரவிக்குமாருங்கிறதே இந்து பேர் தானே. எஸ் எஸ் பாலாஜின்னு போடுறாரு, அதுவே இந்து பேர் தானே. அப்ப அதெல்லாம் எப்ப நீங்க மாத்துவீங்க? பனையூர் பாபுன்னு போடுறாரு, அதுவே அப்படித்தானே. ஆளூர் ஷாநவாஸ் முஸ்லீம் பேர் தானே. எங்க ஆளூர் ஷாநவாஸ் எல்லாம் பேர் தமிழ் பேர் மாத்திடுவாரா சொல்லுங்க?
இல்ல, அப்படி ஒரு கட்சியை நடத்தி கொண்டு போறது மூலம் சாத்தியம் நினைக்கிறீங்களா?
ஏன் நான் கேட்கிறேன், பத்தாயிரம்
விசிகாவை அப்படி கொண்டு போனா அந்த த இல்ல நீங்க சொல்றது மாதிரி தமிழ் தேசியத்தை இன்னைக்கு ஆணிவேராக பிடிச்சிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு காலகட்டத்துல தமிழ் தேசியத்தை வந்து ரொம்ப பிரதானமாக பேசக்கூடிய ஒரு தலைவராக திருமாவளவன் அவர்கள் இருந்தார். இன்னைக்கு அதை தாண்டி இன்னைக்கு மக்களுடைய சாதாரண அடித்தட்டு மக்களுடைய விவகாரங்களை பிரச்சனைகளை எடுத்து இன்னைக்கு அந்த அதை அடிப்படையாக கொண்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு மாநிலம் தாண்டியே இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள்லேயே வந்து இன்னைக்கு விசிகா வேரூன்றிக்கிட்டு இருக்கு. அது மாதிரியான ஒரு வளர்ச்சி அப்படின்றது இன்னைக்கு நீங்க சொல்றது மாதிரியான கோணத்துல போனா ஒரு மாநிலத்துக்குள்ளே சுருங்கிறாரா?
அப்படி இல்லை. தமிழ் தேசிய கொள்கையும் ஒரு கொள்கை என்பதை விடுதலை சிறுத்தைகள் பறைசாற்றி வைத்திருக்கு. ஐந்து முழக்கங்கள்ல அது ஒரு முழக்கம். அப்ப இப்ப நான் கேட்கிறேன், தலைவர் இன்னைக்கும் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா கொண்டாந்து கொடுத்தா என்ன பேர் வைக்கிறாரு? டஸ் புஷ்னா வைக்கிறாரு. அழகிய தமிழ் பெயர்களை சூட்டுகிறார். எதற்காக சூட்டுகிறார் சொல்லுங்க? தன்னுடைய வாகனத்தில் கூட அவர் மரபு தமிழில், முதல்ல மரபு தமிழுக்கு எண்களை எழுதியிருப்பார். எத்தனை பேர் அந்த கட்சி தொண்டர்களோ அல்லது கட்சி தலைவர்கள் பின்பற்றுகிறார்கள் தலைவரை? தலைவருடைய உழைப்பின் ரத்தத்தை உறிஞ்சி குளுக்குற கூட்டம் பின்னாடி ஒண்ணு நின்றுகிட்டு இருக்கு. அதை எப்ப களை அவங்க அதைத்தான் இப்ப நம்ம வந்து டார்கெட் பண்றோம். அவங்கள களை எடுங்க முதல்ல. அவங்கள களை எடுத்தா தான் கட்சி நல்லா இருக்கும், தலைமை வந்து சுதந்திரமா இருக்கும். தலைவனுக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடியை அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இல்ல, ஆனா Aadhav Arjuna தான் அந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்குறாருன்றாங்களே.
ஆதவர்ச்சினாலாம் நெருக்கடியை கொடுக்கலங்க. தலைவருடைய கோட்பாடுகளை, தலைவருடைய கொள்கைகளை, தலைவருடைய சித்தாந்தங்களை வெளியில வந்து பேசுவது குற்றமா சொல்லுங்க?
இப்ப தேர்தல் நேரங்கள்ல கூட்டணி அமைக்கக்கூடிய வியூகங்கள்லாம் பல்வேறு நேரங்கள்ல இந்த கொள்கை கோட்பாடு எல்லாத்தையும் ஒதுக்கி ஓரந்தள்ளி வச்சுட்டு தான் அதே பேசுறாங்க. இப்ப அப்படின்ற வகையில நீங்க பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு கூட்டணிக்குள்ள மிகப்பெரிய அளவுல குழப்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா யார் தான் பொறுத்துக்கிட்டு இருப்பா?
எழுச்சி தமிழர் அவர்கள் முதன் முதலாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது உதயசூரியனிலிருந்து வெற்றி பெற்றதாக கலைஞர் கருணாநிதி சொன்னதின் அடிப்படையில் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியையே தூக்கி எறிந்துவிட்டு வெளியில வந்த மகத்தான மக்கள் தலைவர் திருமாவளவன். அப்ப கூட்டணி நலனை பார்த்தார் அவரு. சொல்லுங்க, பதவியே தூக்கி வீசிட்டு வந்த மாபெரும் தலைவன் நீங்க கேட்குறீங்க இன்னைக்கு தேர்தலுக்கு அவசியம் இல்லை, தேர்தல் நேரத்தில் இதை பேசியிருக்கலாம், இப்ப பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னா அது என்னது? எப்ப வேணாலும் பேசலாமே. நாங்க என்ன எதற்காக Aadhav Arjuna பேசுகிறார் என்றால், இருங்க என்னை பேச விடுங்க, வேங்க வயல் இன்னொரு வேங்க வயலாக உருவாகி விடக்கூடாது, பல வேங்க வயல்கள் தமிழ்நாட்டில் உருவாகிவிடக்கூடாது என்பதற்கு இப்போதே இப்பவே எச்சரிக்கைப்படுத்துறாங்க.
இல்ல, Aadhav Arjuna
என்ன தப்பு? பல ஊராட்சி மன்ற தலைவர்கள் இன்னைக்கும் வந்து அந்த பஞ்சாயத்து அலுவலகங்களுக்குள்ள நுழைய முடியல, நாற்காலியில இருக்க முடியல. அதை பற்றி பேசுவது குற்றமா? நாங்குநேரி சிறுவன் இருபத்தி ரெண்டு இடங்களில் வெட்டுப்பட்டான், அதை பற்றி பேசக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இப்போ ஒரு பாலம் ஆத்துல அடிச்சுட்டு போனுச்சுல, தெரியுமா? தெரியுமா தெரியாதா?
கட்டி மூன்று மாதங்கள் தான் ஆகுது.
இதுக்கு யார் இப்ப பொறுப்பு? அந்த அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணுவாரா? பொதுப்பணித்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யணும், செய்வாரான்னு கேட்கிறேன். யாருடைய சொத்து? யாருடைய மக்கள் வரி பணம்? யாரை நீங்கள் வீணடிக்கிறீர்கள்? சாராயம் குடிச்சவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குறீங்க. திருவண்ணாமலையில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு பாறை வந்து இந்த தீபம் ஏற்றுகிற மலையிலிருந்து உருண்டு கீழே விழுந்து ஏழு பேர் செத்து போனாங்க. எவ்வளோ அறிவிச்சிங்க நீங்கள்? கள்ளச்சாராயம் குடிச்சா பத்து லட்சம் கொடுக்குறீங்க, மலை உருண்டு விழுந்தா ரெண்டு லட்சமா இல்லை அஞ்சு லட்சமா? என்ன இது? யாரை ஏமாத்துறீங்க நீ? அப்போ உங்கள் அரசை காவாந்து செய்வதற்கு, உங்கள் அரசு செய்கிற பிழைகளை மற்றவர்கள் பேசாமல் இருப்பதற்கு நீங்கள் எதை வேணாலும் செய்வீங்க, நாங்கள் பொறுத்துக்கிட்டே போகணுமா? சொல்லுங்க. கேள்வி கேட்கக்கூடாதா?
ஆதவ்
இந்த அரசை கேள்வி கேட்பது குற்றமா? நாங்கள் கேள்வி கேட்பது எதனாலனா நீங்க சரியா நடத்துங்கன்னு சொல்றதுக்காக தான் கேள்வி கேட்கிறோம்.
கேள்வி கேட்பது அப்படின்றது நியாயமாக பட்டாலும் கூட வெளிப்படையா அது அப்படிதான், இது வந்து சரிதான், அவங்க கேட்கறது எதுவும் தப்பு இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டாலும் கூட, இங்க இருக்கக்கூடிய திமுக கூட்டணியை உடைப்பதற்காக ஆதவ் அர்ஜுனாவுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் தான் இது. அதன் அடிப்படையில Aadhav Arjuna செயல்படுறாரு, அந்த அடிப்படையில பேசுறாரு அப்படின்றாங்க. இப்ப அந்த கோணத்திலையும் இதை பார்க்க முடியாதா?
தொண்ணூறு தொண்ணூறு வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டு குத்தகைக்கு எழுதி கொடுத்துருக்கா கூட்டணின்னு. நாளைக்கு திமுக விசிகாவை வெளியில வராதுன்னு என்ன நிச்சயம்? திமுக விசிகாவை வெளியேற்றாதுன்னு என்ன நிச்சயம்? அதுக்கு நீங்க உத்தரவாதம் தர முடியுமா? சொல்லுங்க. கட்சிகள் என்பது எப்ப வேணாலும் கூட்டு சேரலாம், எப்ப வேணாலும் வெளியில போகலாம். அது கொள்கையின் அடிப்படையில் கூட்டணி எல்லாம் கிடையாது.
தேர்தல் நேரத்தில் கூட்டணி தான், அது கொள்கையின் அடிப்படையில
இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப தேர்தலா? இல்ல இல்ல. திமுகவில் நடைபெற்ற சில விஷயங்களை பத்தி Aadhav Arjuna அவர்கள் பேசுகிறார், என்ன தப்பு?
கிட்டத்தட்ட ஒரு
நீங்க பேசினா சரிதாங்க, நாங்க திருத்திக்கிறோம் சொல்றதானே ஒரு கட்சிக்கு அழகு, இல்ல ஒரு ஆட்சிக்கு அழகு. அவன் பேசிட்டான் அவனை உடனே நீக்கு, அவன் பேசிட்டான் அவனை இல்லாம பண்ணு. இது சர்வதிகாரத்தின் வெளிப்பாடு. இதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல கடுமையான வார்த்தையில பயன்படுத்த தவறு தான். ஏன்னா மன்னராட்சி அப்படின்னு சொல்றதே முதல் தவறு.
என்ன கடுமையான வார்த்தை சொல்லுங்க. ஆமா மன்னர் முதவே அதுக்கு விளக்கம் சொல்லிட்டேன்.
ஜனநாயக அடிப்படையில இங்க மக்கள் மக்களால தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நபர்கள் தான் எம்எல்ஏ வராங்க, அடுத்த கட்டமா அமைச்சர் ஆகுறாங்க, அடுத்த கட்டமா துணை முதல்வர் முதல்வர்னு ஆகுறாங்க.
ஆ
இதுல வந்து மன்னராட்சின்னு சொல்றது தவறு தானே.
மன்னராட்சினா என்ன? பரம்பரை பரம்பரையாக வருவதானே மன்னராட்சி.
ஒரு குடும்பமே ஆட்சி செய்யறது தான் மன்னராட்சின்னு சொல்லி சொல்றாங்க.
ஏன் திமுகவில் வந்து வேற தலைவர்களே இல்லையா? திமுகவில் இருக்கிற கிளை செயலாளர் அறிவாளி இல்லையா? திமுகவில் இருக்கிற ஒன்றிய இளைஞரணி தலைவர் வந்து அறிவாளி இல்லையா?
இல்ல அதைத்தான் அது திமுக வந்து கவலைப்படணும்ல, திமுகவே கவலைப்படல, நீங்க ஏன் கவலைப்படுறீங்கன்னு கேட்கறாங்க.
முதல்ல ஏங்க ஜனநாயக கட்சி வரும்போது விமர்சனத்துக்குரியது தானே, நாங்க எப்படி விமர்சனம் பண்ணாம இருக்க முடியும்?
கட்சியில உள்ள இருக்கக்கூடிய நிர்வாகிகள், கீழ்மட்ட தொண்டர்கள் எல்லாருமே அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் எல்லாருமே ஏத்துக்கிறாங்க. இப்ப நீங்க வெளியில இருந்து விமர்சனம் பண்ணாலும் கூட கட்சியில அவங்க அக்செப்ட் பண்றாங்க, கொண்டு வர்றாங்க. இப்ப இதுல வந்து என்ன நீங்க வெளியில இருந்து பார்க்கும்பொழுது அது என்ன பிள்ளையாக கண்டறக்கூடிய?
நான் ஒன்று சொல்றேன், இதே ஸ்டாலின் அவர்கள் என் குடும்பம் வந்து இனிமேல் கட்சிக்குள் வராதுன்னு சொன்னார்ல, திமுக காரன் யாராவது போய் கேட்டானா, நீங்க தானே தலைவர் சொன்னீங்க உங்க குடும்பம் இனிமே கட்சிக்குள்ள வராதுன்னு, இப்போ உதயநிதியை கொண்டு வரீங்களே அது எந்த விதத்துல நியாயம்னு யாராவது பயப்படாம வந்து ஒரு கே ஒருத்தன் கேள்வி கேட்கணும்ல. திமுகவில் வந்து இருக்கா இல்லையா, இருக்கா இல்லையா? திமுக காரன் எவனாவது கேட்டானா வந்து ஏன் கேட்கல? இதுதான் சர்வதிகாரம், இதுதான் மன்னருங்கிறோம். ஆதவர்ஜுனா பேசுன என்ன தப்பு? மன்னராட்சி தான் நடக்குதுங்க. நீங்களும் நாங்களும் இங்கே அமைச்சராக முடியாது. நான் சொல்றேன், இன்னொன்று சொல்றேன், வீரபாண்டி ஆறுமுகத்தினுடைய புதல்வர்கள் யாராவது இந்த இடத்துக்கு வர முடிஞ்சதா? கே என் நேருடைய பையன் இந்த இடத்துக்கு வர முடிஞ்சதா? ஆற்காடு வீராசாமியினுடைய மகன் இந்த இடத்துக்கு வர முடிஞ்சதா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. பொன்முடி பையன் இந்த இடத்துக்கு வர முடிஞ்சதா? அந்தந்த மாவட்டத்துல அந்தந்த மன்னர்கள் ஆண்டுட்டு இருக்கிறாங்க. நீங்க திமுகவில் மட்டும்தான் அப்படி இருக்கும், மற்ற எந்த கட்சியிலையுமே இப்படி இருக்காது. அப்ப இதுக்கு பேர் என்ன? ஏன் சொல்லக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? மன்னராட்சி தான் நடக்குதுன்னு நான் இப்ப சொல்றேன் அப்படின்னா என்ன? நாங்கள் அது மன்னராட்சியா என்பதை நாங்கள் சரி செய்து கொள்கிறோம். அந்த இடத்துல தானே நிற்கணும். சொன்னவனை உடனே தூக்கி உள்ள வை, சொன்னவனை தூக்கி கட்சியை விட்டு நீக்கி, இது என்ன அர்த்தம்? இது என்ன நிலைப்பாடு? இப்ப திருப்பியும் வந்து அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ட்விட்டர் போட்டாங்க, ஆமாம் மன்னராட்சி முறையை தேர்தல் நேரத்தில் எப்படி ஒழித்து கட்ட வேண்டுமோ பிரச்சார வியூகத்தின் அடிப்படையில் ஒழித்து கட்டுவோங்கிறாரு. என்ன பண்ண புரிய? இப்ப அவர் விசிகாவே இல்லை, நீ என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? இப்ப யார் நடவடிக்கை எடுப்பா? இப்ப யாரையோ நீங்கள் திருப்திப்படுத்துவதற்காக இந்த வேலையை செய்து உங்கள்ட்ட எல்லாமே ஒளிஞ்சிருக்கு, நீங்க பண்றது பூரா எல்லாமே அயோக்கியத்தனம். ஆனால் உங்களை சுட்டி காட்டுகிற போது எங்களை பலிகடாவாக்க நினைப்பது தான் சர்வதிகாரம்னு நாங்கள் சொல்றோம். மக்களாட்சி தத்துவத்தை இந்த மண்ணிலே நிலைநிறுத்த வேண்டுமானால் வேங்க வயல்ல ஏன் இன்னும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல? நான் சொல்றேன், வேங்க வயல்ல ஏன் தெரியுமா குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல? தாழ்த்தப்படுத்தப்பட்டவனையே குற்றவாளியாக கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. சரி, எந்த அடிப்படையில நிறுத்துனீங்க? மலம் கலந்த தண்ணியை யார் கீழே விட்டது? அந்த தண்ணியை எடுத்து ஆய்வுக்கு அனுப்புனீங்களா? மரியாதைக்குரிய இந்த அரசு அந்த தண்ணியை ஆய்வு செய்து நீங்கள் குற்றவாளி என்று கருதக்கூடியவருடைய தன்மையும் இந்த மலத்தினுடைய தன்மையும் ஒரே வகையிலிருந்து அவனை குற்றவாளியாக்குங்க, தப்பே கிடையாது. ஆனால் வேங்கைவயல் நீர்த்தேக்க தொட்டியில் இருந்த தண்ணீரை எல்லாம் வெளியேற்றி அப்புறப்படுத்தி விட்டு வெளியேற்றின அதிகாரிகள் தானே குற்றவாளிகள். கைது செய்திருக்கிறதா காவல்துறை? இந்த அரசு கைது செய்திருக்கிறதா? ஏன் அதை மட்டும் பேச மாட்டேங்கிறீங்க நீங்க? அப்ப இதை பத்தி பேசுனா தவறா? வேங்கைவயல் உலக